ஆரம்பிச்சிருக்காங்க.
Okay sir. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்ல அண்மையில சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை மெகா கூட்டணி அமைச்சு அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரி கூட்டணி பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு பாருங்க கூட்டணி. அப்பா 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 அப்பா, இந்த லட்சத்தில் ஒரு மெகா மெகா கூட்டணி என்னங்க அர்த்தம்? எத்தனை கட்சியோட இவர் சேர்த்து வச்சிருக்க போறாரு இவர்? இதுலேயே ஒரு டப்பா டான்ஸ் ஆடி போச்சு. பாராளுமன்ற தேர்தலில் இவர் எந்த கட்சியோட கூட்டணி வைப்பார்? இவர் இப்படியே இருந்தால் எந்த கட்சியும் வராது. அந்த திறமை இவர்கிட்ட கிடையாது. எந்த கூட்டணி, எந்த மெகா கூட்டணியும் இவரால் அமைக்க முடியாதுங்க. அப்படி அமைக்கணும் அப்படின்னா sasikala வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்குது, அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, புரியுதுங்களா? அவங்களுக்கே நம்ம இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களாம் இருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து சரிப்பட்டுலாம் வராது. இவர் நினைக்கிறது, எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறதுலாம் சரியான வழியாக வராது. அதிமுக கட்சி வந்து ஒரு சாதாரண கட்சி அல்ல, பலம் வாய்ந்த ஒரு பெரும் கட்சி. அது இந்த பாராளுமன்ற தேர்தலில் பின்னுக்கு தள்ளப்பட்டது, பிஜேபி முன்னுக்கு வந்துடுச்சு. அப்போ யாருடைய தவறு இது? இபிஎஸ் உடைய தவறு. அவருடைய தவறால தான் பின்னுக்கு தள்ளப்பட்டது. அப்படின்னும் பொழுது எதிர்வரும் தேர்தலில் இவர் எப்படி செயல்பட முடியும்? அதாவது நான் நினைக்கிறேன் அதிமுக தொண்டனே ஓட்டு போடலன்னு நினைக்கிறேன். அந்த தொண்டனே ஓட்டு போட்டிருந்தா இவர் எப்போ வந்திருக்கலாம்? அப்போ ஆ அப்போ பாருங்க எவ்வளோ பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னா இவருடைய ஆளுமை யாரும் எதிர்பார்க்கல, இவருடைய தலைமையை ஏற்றுக்க தயாராக இல்லை, தொண்டர்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை.
ஓட்டே விழுந்திருக்கு. தொண்டர்களே ஏற்றுக்க
இப்போ அவங்க தருணம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தருணத்தை இவங்க இப்போ பயன்படுத்துறாங்க. sasikala அவர்கள் சரியான நேரத்தில் இறங்கியிருக்காங்க.
கரெக்டான டைம் பார்த்தா
ops கூட மாட்டார், sasikala மேடத்தை கூட மாட்டார், டிடிவியை கூட மாட்டார். ஏன்னா இவர் மீது இவருக்கு நம்பிக்கை இல்லை. எப்போவுமே என் மேலே நம்பிக்கை இருந்தால் தில்லா உட்காந்து ஃபேஸ் பண்ணுவேன். அந்த தைரியம் இல்லை இவருக்கு. பதவி போயிடும், நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ளே இருக்குது. அது அவருக்கு தெரியுது. பட் இருந்தாலும் பிஜேபியெல்லாம் அவர் கூப்பிட்டாருன்னா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறது இவர் கேட்டாகணும். புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே முதல்ல உள்ள இபிஎஸ் கிடையாது இப்போ இவர், புரியுதுங்களா? கை உடஞ்சி போச்சு அப்படின்னும் போது கூட்டணி நீங்கள் அமைச்சா கூட ஆளுக்காளு கேள்வி கேட்பான். எனக்கு இந்த தொகுதி கூடு, எனக்கு இந்த தொகுதி கூடு அப்படின்னு கேட்பான். இவரால் சமாளிக்க முடியாது, இவரால் ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வீக் ஆகிட்டார். அதனால் இவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளே முன்னால் நிற்கணும்பா, நம்மளை பிரதானப்படுத்திக்கணும், நம்மளை எப்படியா ஸ்ட்ராங் படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கின்னு இவர் இப்போ அதல பாலாத்தில் விழப்படுறாரு. sasikala மேடம் வந்து சுற்றுப்பயணம் போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு. ஏன்னா ஜெயலலிதா அவர்களையே இயக்கியவர்கள் அவங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, சிவகங்கை, ராம்நாட் இங்கெல்லாம் வந்து முக்குலத்தோருடைய வாக்கு அதிகமாக இருக்கிற மக்கள் அந்த ஏரியாவில். அதே மாதிரி தஞ்சை மாவட்டத்துலேயும் இருக்கிறாங்க. ஸோ அதிகபட்சமான மக்கள் முக்குலத்தோர் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு என்னன்னா இவங்க இவங்க இல்லாத போயிட்டாங்களேன்ற வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. வேறு வழி இல்லாமல் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னால் போயின்னு இருக்காங்க.
ம்.
இந்த அம்மா களத்தில் இறங்கி கரெக்டாக வந்தாங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க வந்து ராயப்பேட்டை இருக்கிற தலைமை அலுவலகத்தையே வந்து அவங்க எடுத்துக்கலாம். அவங்க அவங்க அவங்களோட சொத்து தான் அது எல்லாமே. இன்னும் கேட்டால் ஓபிஎஸ்ஸை வந்து சின்னத்தை பயன்படுத்தாதீங்க, அப்புறம் ரெட்டை இலையை பயன்படுத்தாதீங்கன்னு சொன்ன ஒரு இபிஎஸ். ஆனால் சசிகலாவை சொல்ல முடிஞ்சதா அவரால்? சொல்ல முடியாது. புரியுதுங்களா? ஸோ அந்த அம்மா நினச்சா அங்கே கூட வந்து உட்காருவாங்க, அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ளவங்க தான். ஆனால் அவங்க சிறையிலிருந்து வந்த அப்போவே ரெண்டில் ஒன்று பார்த்து கோதால இறங்கியிருக்கணும்.
ம்.
அவங்க என்ன நினச்சாங்கன்னா, சரி நம்மளால் வந்த பையன் சரி அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக இருந்தாங்க.
ம்.
அந்த பெருந்தன்மை இவர் காப்பாற்றிக்கல இபிஎஸ்.
ம்.
ஏன்னா இவர் வந்து அந்த அம்மா கிட்ட நேரிடாக நின்று தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி பதவியை வாங்கலை. உலகத்துக்கே தெரியும் அவர் எப்படி பதவி வாங்கினார்னு.
ம்.
அப்போ அப்படி பதவி வாங்கின ஒரு இபிஎஸ்ஸை அந்த அம்மா நினச்ச தூக்கி போட்டுடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஜெயக்குமார், உதயகுமார் இவங்க தான் உட்காந்துன்னு எல்லாத்துக்கும் கவுண்டர் கொடுத்துட்டுருக்குறாங்க.
ம்.
இபிஎஸ் பேசுகிறதே கிடையாது.
ம்.
இவங்களை தூ தூண்டி விட்டுட்டு பேசுகிறாங்க. மற்றவங்களும் ஆளே கிடையாதா? மற்றவங்களும் அமைதியாக இருக்காங்க. ஏன் அமைதியாக இருக்காங்க? செங்கோட்டையன் எவ்வளோ பெரிய ஆள். செங்கோட்டையன் மிகப்பெரிய விஷயத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றி விட்டவர்.
ம்.
புரியுதுங்களா? அவர் அமைதியாக இருக்கார். ஏன் அமைதியாக இருக்கார்? சசிகலாவுடைய வருகை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அவங்களாம்.
ம்.
பழைய அமைச்சர்கள் எல்லாருமே அவங்கள போய் பார்க்க போகிறாங்க, சந்திக்க போகிறாங்க.
ம்.
மறுபடியும் அதிமுக ஒரு புதுப்பொலிவுடன் வரப்போகுது, கண்டிப்பாக இருப்பது.
ம். ஓகே. ம்.
நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. இவருக்கு என்னன்னா எல்லா மணியும் சேர்த்து வச்சுக்கினார்.
ம்.
இந்த மணி முதல் கொண்டு சேர்த்து வச்சுக்கினாரு.
ம்.
அதை காப்பாற்றிக்கணும். அதை குறிக்கோளாக தான் நினச்சி இவர் பிரயாணம் பண்ணுறாரே தவிர இந்த அதிமுகவை காப்பாற்றணும், அடுத்த ட்ரிப்பு வந்து இந்த ஆட்சியை பிடிக்கணும், திமுகவை எதிர்கொண்டு நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ அப்படிங்கிற ஒரு அரசியல் பார்வையோ இபிஎஸ் கிட்ட இல்லை.
ம்.
இப்போ அந்த அம்மா கிட்ட இருக்கு.
ம்.
அந்த அம்மா கிட்ட அந்த நாலேஜ் இருக்கு.
ம்.
அதை புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
கீழ்மட்ட தொண்டர்களும் புரிஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
மாவட்ட த செயலாளர்கள், பழைய அமைச்சர்கள் இவங்கெல்லாம் தயாராக இருக்காங்க. அதுக்கு தான் இபிஎஸ் அவங்க பேசினா அவங்களுக்கு தகுதி கிடையாது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அதனால் அவங்க இது வரைக்கும் இபிஎஸ்ஸை பற்றி பேசுனது இல்லை, எந்த தப்பும் அவங்க பேசுனது இல்லை.
ம்.
திமுகனா பிரதான கட்சி திமுக, ஆளுங்கட்சி அப்படின்னும் போது அவங்க அதை தான் எதிர்க்கிறாங்க.
எதிர்கட்சி, ஆளுங்கட்சி.
ஏன்னா அண்ணா திமுக வளர்க்கணும், அடுத்து நம்ம தலைமை ஏற்கணும், அடுத்து இந்த நாட்டை நம்ம ஆட்சி ஆளணும் அப்படி அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னும் போது திமுகவை தான் அவங்க பேசுவாங்களே தவிர, எதிர்ப்பாங்களே தவிர, ஃபேஸ் பண்ணுவாங்களே தவிர இபிஎஸ்ஸை பற்றி அவங்க பேசணும் அவசியமே கிடையாது.
அவங்க கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு தான்.
அவங்க அவங்க என்ன, அதாவது அவங்களுக்கு அண்ணா திமுக ஒருங்கிணைக்கணுங்க, எல்லாத்தையும் சேர்த்து இவங்க வந்து தலைமையேற்று நடத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் வெளியே சொல்ல முடியாத பல பேர் காத்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்தாங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த அதுக்காக தான் அந்த அம்மா தொலைநோக்கு பார்வையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனை மீட் பண்ணி நம்ம ஆட்சியை பிடிக்கணும்.
ம். ம்.
ஒன்று நம்ம சிஎம்மாக உட்காரணும், இல்லை நம்ம யார் சொல்கிறோமோ அவங்க சிஎம்மாக இருக்கணும்.
யார் சொல்ற?
அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்க சரியான முறையில் ஒருங்கிணைச்சு அண்ணா திமுகவுக்கு இவங்க வந்து நின்றுட்டாங்க அப்படின்னா திமுகவுக்கு கொஞ்சம் இழப்பு தான்.
ம். ம்.
கண்டிப்பாக அவங்க வந்து பல சோதனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் மக்கள் மத்தியில்.
ம். ம்.
கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு ஜெயிச்ச மாதிரி இருபத்தி ஆறுலாம் ஜெயிக்க முடியாது.
ம். ஈஸியாக ஜெயிக்கும். ம்.
இவங்க கொஞ்சம் போராடணும்.
ம்.
அந்த அளவுக்கு sasikala வெயிட்டாக பண்ணுவாங்க.
ம். ம்.
அதில் எந்த கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும்.
கூட்டணியும் sasikala தலைமையில் வலுவா அமையும். இப்போ எடப்பாடியை நம்பி தான் கூட்டணி போகிறதுக்கு எல்லாம் தயங்குறாங்க.
ஆமாம்,
ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில் அரசியல் சார்ந்து நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.